இதை இறக்கணும்னா மசாலான்னு முடியும். ஹாய் நண்பர்களே, M L M VIEWS வேகமானதையும் இலகுவானதையுமே மக்களுக்கு கொண்டு வருது. எல்லாருமே K F C chicken அப்படி அந்த பெரிய ஹோட்டலில் சாப்பிட்றது ஒரு கடுமையாக கஷ்டப்படுற மாதிரி எனக்கு பட்டுச்சு. என்ன பட் ஒரு ஒரு பக்கெட் சிக்கன் எடுக்கக்கூடிய ஃபைவ் தௌசண்ட் தாண்டுது ஃபேமிலி கஷ்டமாக இருக்கும். அதால் உங்களுக்கு K F C chicken hundred percent பர்ஃபெக்டாக உங்களுக்கு காட்டுறதா இருக்கேன். சிக்கனை பார்த்தீங்கன்னா நான் ஏன் கட் பண்ண பீஸ் வாங்குறேன்னு சொன்னால், முழுசா நீங்கள் எப்படி வீட்டில் வாங்கக்குள்ள முழுசா வெட்டி வாங்கி அதை செய்யணுன்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். ஓகே காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த சிக்கனை வந்துக்கிட்டு எட்டு பீஸை தான் கட் பண்ணுவோம். எட்டு பீஸாக கட் பண்ணால் தான் லேஸ் அரைக்கும். அதால் நான் முழு சிக்கன் எடுத்தேன். இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி போட்டு இந்த சைடில் இப்படி வெட்டணும். ஒரு பீஸ், இதை இப்படி வெட்டணும்னா சரி, ரெண்டு பீஸ். இதுக்குள்ளே பிளட் இருக்கும், அதனால் இதை இப்படியே வெட்டக்குள்ளேயே வெட்டிடணுமா. இதுக்குள்ளே பிளட் இருக்கும், இங்கே பாருங்க, இதுக்குள்ளே தான் பிளட் வர்றது. மர வாஷ் பண்ணி போட்டு நம்ம கோடு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே பிளட் இருக்கும் பாருங்க. இந்த பிளட் தான் இந்த கோழி பச்சையாக வர்றதுக்கு காரணம். இதை எப்படி வெட்டுட்டோம்னா சரி, மர பக்கெட்டை நம்ம பீஸ் பண்ணக்குள்ளே கோடு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இதில் எப்படி க்ளோஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சைட்லையும் இப்படி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வரும். இது பெரிய சாகச வித்தையில் ஒன்றும் இல்லை, ஈஸி கேம். இந்த மாதிரி இருந்தால் தான் அது முருகி சட்டப்படி வரும். நம்மளை சாப்பிட்றதுக்கும் லேசரிக்கும் முருகி சட்டப்படி வரும். இப்போ பாருங்க, இந்த சதை பக்கம் அதிகமாக இல்லை, இதுலேயும் சதை அதிகமாக இல்லை. அப்போ இதில் மொத்தம் எத்தனை பீஸ் வருதுன்னு நீங்களே கவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சதத்தூள் எப்போவுமே பொறிக்கிறதுக்கு இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி இப்படி கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இது தனிச்சதை வீட்டையுமே உங்களுக்கு லேசி. இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு செஃப் மட்டும் தான் செய்யலாம். நாங்கள் செஃப் ஒன்று வழியாக காட்டிக்கல, பட் என் மக்களுக்கு காட்டணுன்றது தான் இப்போ ஐடியா. சரி சரி ரைட் ஓகே. இப்போ இந்த யோகட் கப் ஏன் எடுத்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு இருக்குது. தேயிலை கரண்டி ஃபுல் ஸ்பூனால் உப்பு தூள் படுத்திக்க இந்த தண்ணியில் போடுவேன். அதே போல் இந்த கப் எடுத்ததுக்கு காரணம் என்ன, எல்லார வீட்லேயுமே எப்படி பார்த்தாலும் யோகட் கப் இருக்க பார்க்கணும். அப்போ நான் வந்துக்கிட்டு சரியாக பாருங்களா, அரைவாசிக்கு கொஞ்சம் கூட. மிக முக்கியமாக விநாயகிரி அப்படி கிடைக்காத பட்சத்தில் தேசிக்காய் ஊற்றுங்க. எப்படியும் வீட்டை விநாயகிரி வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் தேவைப்படும். இந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணுங்க.
இப்போ வந்துட்டு எல்லா கோழியையுமே நம்ம இதுக்கு தேவைப்பட்ட மாதிரி கோடு போட்டுக்கணும். அதுவும் இந்த இந்த சைஸில் பார்த்து போட்டுக்கணுமா, சத்தம் இல்லாமல். இப்போ நம்ம அவிக்காமல் தான் இந்த கோழி பொரிக்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். அப்படி விநாயகர் இல்லாத பட்சத்தில் தேங்காய் உடையிற தண்ணியை வச்சுக்கோங்க, அதை நம்ம ஊற்றிக்கலாம். ரைட்டு, நல்லா ஆழத்தில் வச்சு கலக்கி போட்டுக்கணும். இந்த உப்புக்கு மேலே அதிகமாக உப்பு போடவும் கூடாது, உப்பு லிமிட் பண்ணி போட்டுக்கோங்க. Right, okay. இதை நீங்கள் அப்படியே கண்டி விட்டு போட்டு சரியாக ரெண்டுலேருந்து மூன்று மணி நேரம் இந்த தண்ணியில் அது இருக்கணும். நான் இப்போ சரியாக மூடி வைக்க போகிறேன். பொரிக்க கிட்ட பார்த்தா இந்த வெளியே எடுத்து மாவில் போடணும். இப்போ இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மாவு K F C chicken எந்த மாதிரி வரும் பண்ணுறதுக்காண்டி இது மைதா மாவு. இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கார்ன்ஃப்ளவரும் ஒன்று ரெண்டு மூணு எடுத்திருக்கேன். இப்போ மைதா மாவு நாலு, இதில் மூணு. ஒரு சூப் கட்டி எடுத்திருக்கேன். கடையில் அஜினமோட்டோ போடுவாங்க, நம்ம அஜினமோட்டோ இல்லாமல் ஒரு சூப் கட்டி எடுத்திருக்கேன். Right, okay. இதில் உப்பு எடுத்திருக்கேன். உப்பு நமக்கு தேவையான அளவு நம்ம எப்போவுமே போட்டு பழகிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இது ஒரு உக்கரண்டி கூட இருக்கும். இதுக்கு போதிய அளவில் இருக்கும். இது Black pepper, இது மிளகாய்த்தூள். ரைட், இது மூண்டையும் என்ன செய்யணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா உப்பு இதெல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, நல்லா தண்ணியை வடித்து எல்லா சிக்கனையுமே வர எடுத்துக்கோங்க. உங்களை பார்த்தா விளங்கும் கோழி அந்த பதம் வந்துக்கிட்டு கலர்லாம் மாறி வெந்திருக்கும் பாருங்கள். நம்ம ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்தாலும் ஓகே தான். நீங்கள் கண்டிப்பாக டூ ஹவர்ஸ் வைங்க. இந்த தன்மையால் அவ்வளோ வேகி ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் வந்துக்கிட்டு அது வேகி. ஏன் இந்த வ வடிகிறத்தில் வைக்கண்டா, இனி தண்ணி படக்கூடாது நம்மளுக்கு. தண்ணியிட வேலையெல்லாம் முடிச்சு. ஓகே, இப்போ அதை கட் பண்ணால் நம்ம தண்ணி வடிஞ்சிருது பாருங்கள். தண்ணி வடிஞ்சு தண்ணிக்கும் பாருங்கள், இவ்வளோ தண்ணியும் சிக்கலாகும். அதால் படிமுறை படியே செஞ்சிருங்க.
இந்த மாதிரி திரும்ப அடுத்த கோலையில் சிக்கனை மாற்றிக்கோங்க. தண்ணி நம்மளுக்கு இனி சரி வராது, அதால் தான் நம்ம சிக்கனை எல்லாம் வடித்து எடுத்திருக்கோம். நான் உங்களுக்கு தர டிப்ஸ் மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னு சொன்னால் ஓகே ஆயிடும். திரும்ப சால்ட் வந்துக்கிட்டு இது வந்துட்டு ஒன்றரை கிலோ சிக்கன், தேவையான அளவுக்கு சிக்கன் உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி Black pepper ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் போட்டாலும் போதுமா. இது மாதிரி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் காணான்னு சொன்னால் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். டூ ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். உங்களை பார்க்கறதுக்கு கூட வாங்கலாம், பட் டூ ஸ்பூன் தான். ஒன்றரை கிலோவுக்கு போட்டால் போதும். தேசிக்காய் இருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு காய் போட்டால் போதும். பட் இதில் சாறு இல்லை. இப்போ தேசி புளி கேன்சல். விநாயகிரி திரும்ப ஊற்றுறோம் வந்துக்கிட்டு ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன். தண்ணி தண்ணிக்குள்ளேயும் ஊற்றிருந்தேன், அதுக்கப்புறமாவும் போட்டிருக்கேன். இப்போ கோழியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோழியை நல்லா மிக்ஸ் பண்ணுறது தான் மிக முக்கியம். நல்லா கையை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க. மிக்ஸ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஒன்றரை மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் பொரிக்க போகிறேன். ஓகே, நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஹோல் போடுறோம். ரைட், இந்த சிக்கனை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒன் ஹவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம், வெளியில் எடுத்துட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஈரமெல்லாம் கணக்குக்கு வரும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க பாருங்கள். மெதுவாக தான் வைக்கணும். இப்படி ஒரு மூணு நாலு செகண்ட் வச்சு அப்படியே தூக்கி எடுத்தால் சரி.
இந்த டைம்லேயே அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் பாம் ஆயில் எண்ணெய், மரக்கறி எண்ணெய் தான் ஊற்றணும். சட்டி ஒரு குண்டானமான சட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெய் மிஞ்சினா நாளைக்கு நம்ம மற்ற சமையல் வேலைன்னு பார்த்துக்கலாம், நஷ்டமாகாது. ரைட், நான் போகிறேன். நான் சிக்கனை பார்த்தாலே விடணும். எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் வந்துக்கிட்டு நமக்கு தேவையான மாதிரி வந்துட்டு. ரைட், ஒரு மூன்று பீஸை நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். இது தேவைன்னா பேக்கிங் பவுடர், அதாவது கேக்குக்கு போகிற பேக்கிங் பவுடர் போடலாம். பட் இந்த மாதிரி செய்யக்குள்ள தேவைப்படாது. நீங்கள் பர்ஃபெக்டாக செய்யும்போது தேவைப்படாது. ரைட், மூணு பீஸ் ரெடியாக இருக்குது. ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்படி கை வச்சு பார்த்தா விடணும், நல்லா எண்ணெய் சூடாகிட்டு. இப்போ எடுத்த உடனே நீங்கள் கோழியை கொண்டு போய் உடனடியாக போட்டுறக்கூடாது, மெதுவாக தான் வைக்கணும். பிஸ்மில்லா, மெதுவாக அப்படியே வச்சு அப்படியே விட்டா சரி. இதே மாதிரி ரெண்டாவது பீஸையும் இங்கே கொண்டு வந்து அப்படியே மெதுவாக விட்டா சரி. அதே மாதிரி மூன்றாவது பீஸையும். ரைட், இப்போ சூடு வந்துக்கிட்டு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. உடனடியாக நம்ம செஞ்சதுக்கு உடனடியாக கரண்டியெல்லாம் போட்டு கிண்டுறதோ இது செய்கிறதோ எதுவுமே சரி வராது. அப்படி செஞ்சோம்னா அந்த கேஎஃப்சி அந்த அழகு வந்துக்கிட்டு போய்த்திடும். எல்லாருக்கும் அந்த கிழிஞ்ச மாதிரி இருக்கிறது, ஒட்டின மாதிரி இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களை பார்த்தா விளங்கும், அந்த சூட்லேயே அது இருக்கும்.
கேஎஃப்சி சிக்கனே வந்துக்கிட்டு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணுவாங்க. ஒரு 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 சட்டியில் அவனில் போட்டு அவனில் பொறி ஃப்ரை பண்ணுறது பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. நம்ம செய்ய போகிறோம் எப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு போட்டு போட்டு அஞ்சு நிமிஷத்தில் கிண்டி விடணும், மரம் பிரட்டி விடணும். அந்த மாதிரி செஞ்சோம்னா இது ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு புது ஆயில் நம்ம செஞ்சது மிச்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுங்க, மெனக்கெடுங்க, பிரயோஜனமாக இருக்கும். இந்த பாருங்க கோழி எப்படி இருக்குன்னு சொல்லி இது எண்ணெயில் போட்டு பொரிச்ச மனுஷன்னா மாஷா அல்லான்னு சொல்லி சட்டப்படி இருக்கும். இவ்வளவு தான் விஷயம். ரைட், ஓகே. ஒரு மூணு நிமிஷத்துக்கு பிறகு கொஞ்சமாக மாற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் அதோட குவாலிட்டி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. பாருங்க, அடுத்த சிக்கன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி மூணு மூணு பீஸாக போட்டு பொரிச்சோம்னா பார்த்தா விளங்கும். இன்னும் உருவாகும், இன்னும் கலர் அடிக்கும். இது கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கு பிறகு நம்ம அரைக்கணும் வந்தால் சரி. உள்ளுக்கு நல்லா வேகிருக்கு. வெளியால் எப்படி இருக்கு, உள்ளுக்கு வேகிருக்குமான்னு நீங்கள் பயப்பட தேவையில்லை. நெருப்பு வந்துக்கிட்டு மீடியமில் இருந்தால் போதும். எந்த செலவும் இல்லை நம்மளுக்கு. மேக்சிமம் நம்ம இந்த எண்ணெய் வாங்கியிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருநூறுவாவுக்கு வாங்கியிருக்கோம். கோழி சிக்கன் வாங்கியிருந்தோம் ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு. அப்போ இதில் ஐநூறுரூவா எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அப்போ ரெண்டாயிரம் ரூபா காசு தான் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கோஸ்ட் ஆக போகுது. அப்போ இதில் பன்னெண்டு பீஸ் சிக்கன் வரும். பன்னெண்டு பீஸ் சிக்கன் எவ்வளோ வரும்? ஒரு பீஸ் சிக்கன் நானூறுரூவா படி பார்த்தோம்னா நாலாயிரம், நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. ஐயாயிரம் ரூபாயோட சிக்கனை நம்ம எவ்வளோத்துக்கு செஞ்சிருக்கோம் மனுஷன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செஞ்சிருக்கோம். அதுலேயும் அந்த அளவுக்கு எண்ணெய் போகாது. நம்மளுக்கு மற்ற மாவோட காசெல்லாம் சேர்த்து பார்க்கக்குள்ள ரெண்டாயிரம் ரூபா தான் கோஸ்ட். ரெண்டாயிரம் கோஸ்ட் ஆகுது, பட் மூவாயிரம் லாபம். மிச்சம் நல்ல பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணுங்க. எல்லா வீடியோவும் எல்லாரும் காட்டவும் மாட்டாங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் கடுமையான முறையில் எனக்கு காட்டணும் ஒரு ஆசை. இப்போ தான் அது கிளியராக இருக்குது. கலர் வந்து என்ன உங்களுக்கு விளங்கும், இன்னும் கலர் அடிக்கணும் என்று சொல்லி விளங்கும். கலர் எல்லாம் உங்களுக்கு நாங்கள் செல்லாட்டியும் சமைக்கக்கூடிய வீட்டில் இருக்க எல்லாருக்குமே விளங்கும்.
நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் நம்மளோட K F C chicken மாஷா அல்லாஹ் இன்னைக்கு ரெடியாக இருக்கும். இப்போ இறக்குறதுக்குரிய தன்மையை எப்படி கேட்டு பாருங்க. நீங்கள் சாப்பிடும் போதே நீங்கள் யோசிப்பீங்க, இல்லாமல் இது இவ்வளோ காலம் செய்யாமல் இருந்துட்டோம், பட் ஓகே கண்டுபிடிச்சிட்டோம், இனிமேல் நீங்கள் இதை தொடரலாம். எண்ணெய் எந்த நஷ்டமும் இல்லை. ரெண்டாயிரம் ரூபா தான் கோஸ்ட் நம்மளுக்கு இன்றைக்கு. ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே உள்ள பேக்கேஜ் நம்ம தூரம் போக தேவையில்லை, அலைய தேவையில்லை. மிச்சம் லேசிங்க பாருங்க. மாஷா அல்லாஹ் இது நம்மளோட மூணாவது ட்ரிப். தனி தலை துண்டு போட்டிருந்தோம். மாஷா அல்லாஹ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க, லெக் பீஸ் போட்டிருந்தோம். எல்லாமே இந்த மாஷா அல்லாண்டு சட்டப்படி வந்துருக்கு. அந்த சிக்கன் முழுமையாக இந்த மா கணக்கு இருந்துச்சு. நம்ம எடுத்த அளவீடு இதோட நம்ம முடிஞ்சு. என்ன பாருங்க, இதே அளவீடு எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கனு கணக்கரிக்கும். கடைசி கோழி பிரட்டி நான் வச்சிருக்கேன். மாஷா அல்லாண்டு எல்லாம் முடிஞ்சு அடுத்த கோழி இன்னும் இறக்குறது ரெடி பண்ணி சிக்கன் இதையும் இறக்க அப்புறம் பாருங்க. இதெல்லாம் இறக்கின சிக்கன் இதையும் இறக்கினோம்னா மாஷா அல்லாண்டு முடிஞ்சு. பா ரெண்டு மூணு வாயம் இறக்கி பொறிச்சு காட்டினா அது உங்களுக்கு போதாது. எண்ணெயை பார்த்து தானே அவ்வளோ எண்ணெயும் அப்படி இருக்கு. ஒரு எண்ணெயும் குடிக்கல, எக்ஸ்ட்ராவாக ஒரு எண்ணெயும் போகல. நீங்கள் பயப்படாமல் செய்யலாம், சந்தோஷமாக இருக்கும். வீட்டை பெருநாள் டைமில், அடுத்தது லீவு கிடைக்கிறதுக்குள்ள பூரான நாள் ஸ்பெஷலாக இருக்கும் மாஷா அல்லாஹ். ஃப்ரைடே நீங்கள் வீட்டில் ஜும்மா டைமுக்கு ஒரு பன்னெண்டு மணிக்கு பொரிக்க ஸ்டார்ட் பண்ணால் ஜும்மா முடிய சாப்பிடலாம். அப்புறம் மாஷா அல்லாஹ் இந்த வீடியோ முடியுது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க சார். ஓகே, சிக்கன் நான் பொரிச்சு எடுத்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் இருக்குது, சின்ன சின்ன பீஸ்கள். நான் சாப்பிட்டு காட்டுறேன் பார்ப்போம். நான் சோஸ் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் உண்மையிலே ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட எப்படி இருக்குன்னா அதே மாதிரி மாஷா அல்லாஹ். அடுத்த வீடியோ சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.